சங்கீதம் 46:1 வாசிக்கலாம்.
தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர்.
தேவன் நமக்கு அடைக்கலமும் பலமும் ஆபத்து காலத்திலே அனுகூலமான துணை. ஆமென்.
ஆமென்.
அவர்தான் நமக்கு பலன். ஆபத்து காலத்துல அனுகூலமான துணை என்றால் ஏற்ற துணை. ஆமென். அவர்தான் நமக்கு ஏற்ற துணையா இருக்கிறார். வியாதியின் மத்தியில அவர்தான் நமக்கு ஏற்ற துணையா இருக்கிறார். பிரச்சனையின் மத்தியில அவர்தான் நமக்கு ஏற்ற துணையா இருக்கிறார். அநேக நேரத்துல நீங்க இவங்க எனக்கு இந்த கஷ்டத்துல ஆபத்துல உதவி செய்வாங்கன்னு நினைச்சிருக்கலாம், ஆனா அவங்க கைவிட்டிருக்கலாம். ஆனா வேதம் சொல்கிறது அவர்தான் அனுகூலமான துணை, அவர்தான் நமக்கு ஏற்ற துணை. எந்தெந்த காரியத்தை நீங்க செய்றீங்களோ, ஒருவேளை பிள்ளைங்களுடைய திருமண காரியமா இருக்கலாம், படிப்பு காரியமா இருக்கலாம், எந்த காரியத்துக்காக நீங்க பிரயாசப்படுறீங்களோ அப்போ உங்க மைண்ட்ல ஒண்ணு வந்துடணும். ஆமென். தேவன் எனக்கு ஏற்ற துணையா இருக்கிறார். ஆமென். அவர் ஏற்ற துணையா இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில குறைவே இருக்காது. அவர் நமக்கு அடைக்கலம், அவர்தான் நமக்கு பாதுகாப்பு, அவர்தான் நம்முடைய பலன். ஆமென். தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்திலே அனுகூலமான துணையுமா இருக்கிறார். அடுத்த வசனம் வாசிக்கலாம்.
ஆகையால் பூமி நிலை மாறினாலும்,
ஆகையால் பூமி நிலை மாறினாலும்,
மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும்,
பூமி வாசிங்க.
ஆகையால் பூமி நிலை மாறினாலும், மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும், அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படோம்.
ஆமென். நான் பயப்பட மாட்டேன். ஆமென். எத்தனை பிரச்சனை வந்தாலும், பூமி நிலை மாறினாலும், ஆமென், எவ்வளோ பிரச்சனை வந்தாலும், என் வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனை, எத்தனை புயல்கள், எத்தனை போராட்டம் வந்தாலும் நான் பயப்பட மாட்டேன். ஏன்னா கடவுள் எனக்கு எப்படி இருக்கிறாரு? அடைக்கலமா இருக்கிறார். அவர் எனக்கு பலனா இருக்கிறார். ஆமென். ஆபத்து காலத்திலே அவர் எனக்கு ஏற்ற துணையா, அனுகூலமான துணையா என் அப்பா இருக்கும்போது நான் பயப்பட மாட்டேன். ஆமென். ஹல்லேலூயா. பூமி நிலை மாறி மலைகள் விழுங்கினாலும், பூமி நிலை மாறி மலைகள் நடுங்கினாலும் பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனுமானார், ஆபத்து காலத்தில் கூட இருக்கும் துணையுமானார். ஹல்லேலூயா. அடுத்த வசனம் வாசிங்க.
ஒரு நதி உண்டு, அதன் நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும்.
ஒரு நதி உண்டு, அதன் நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும், ஆமென், ஆமென். ஒரு நதி உண்டு. ஆமென். பரலோகத்துல ஒரு நதி இருக்கிறது. அந்த நதி என்ன பண்ணுமா? அது சந்தோஷிப்பிக்கும். ஆமென்.
ஆமென்.
திரும்ப அந்த வசனத்தை வாசிக்கலாம்.
ஒரு நதி உண்டு, அதன் நீர்க்கால்கள் தேவனுடைய உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும்.
ஆமென். நீர்க்கால்கள் ஆமென். பரலோகத்துல ஒரு நதி ஆண்டவர் வச்சிருக்கிறார். ஆமென். நமக்காக ஒரு நதியை வச்சிருக்கிறார். உம்முடைய சமூகத்திலே பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்திலே நித்திய பேரின்பம் உண்டு. ஒரு பேரின்ப நதியை தேவன் நமக்காக வச்சிருக்கிறார். நம்ம ஆவியில கலங்கி வேதனை மத்தியில போய் ஆண்டவர் சமூகத்துல ஜெபிக்கும் போதெல்லாம் ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, நம்ம ஆவி அங்க கொண்டு போய் நம்மளை அந்த நதியில மூழ்க வச்சு நம்ம சந்தோஷப்படுத்துறார். ஹல்லேலூயா. அந்த நதி உன்னதமானவர் அந்த இருக்கிற இடத்தை அதை சந்தோஷிப்பிக்கிறது. ஆமென். மகிழ்ச்சின்னு ஒரு நதியை தேவன் நமக்காக அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. எனவே சோர்ந்து போகாதீங்க. உங்க பிரச்சனை வரும்போது நீங்க வார்த்தை எடுத்து பேசுங்க. அவர் எனக்கு அடைக்கலமா இருக்கிறார், அவர் எனக்கு பலனா இருக்கிறார். பலவீனம் வருதா? ஒரு சில நேரங்களில் உங்க வாழ்க்கையில டயர்டா இருக்கிறீங்களா? உடனே நீங்க வார்த்தையை எடுத்து பேசுங்க. பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஆமென். தேவன் எனக்கு பலனா இருக்கிறார். ஆமென். பலவீனத்திலே கிறிஸ்துவின் பலம் பூரணமாய் விளங்கும். அவர் இருக்கிற பிரகாரம் தான் நான் இருக்கிறேன். ஆமென். வேதம் சொல்லுகிறது, ஏசாயா 40வது அதிகாரத்துல போட்டிருக்கு, அனாதி தேவன் அவர் எப்படி இருக்கிறாராம்? அவர் இளைப்படைவதும் இல்லை, சோர்ந்து போவது. நம்முடைய ஆண்டவர் அவருக்கு எத்தனை பிரச்சனை வந்தாலும் அவர் என்ன பண்ண மாட்டாராம்? அவர் டயர்டே ஆக மாட்டாராம். ஆமென். இன்னைக்கு அவருடைய சாயலாக அவரை போல இருக்கிற நான் என் வாழ்க்கையில டயர்டாக மாட்டேன். அந்த வசனத்துல போட்டிருக்கு, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளை போல செட்டை விரித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படைய மாட்டார்கள், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டார்கள். ஆமென். இந்த வசனத்தை எடுத்து நீங்க அறிக்கை பண்ணுங்க. நான் ஓடினாலும் இளைப்படைய மாட்டேன், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டேன். ஏன்னா எனக்குள்ள இருக்கிறவர் பெரியவர். ஆமென். உலகத்தில் இருக்கிறவனிலும் எனக்குள்ள இருக்கிற இயேசு பெரியவர். ஆண்டவருடைய பிரசன்னத்துல இருந்து நீங்க ஜெபிக்கும் போதெல்லாம் நீங்க வார்த்தையை எடுத்து அறிக்கை பண்ணுங்க. அவர் எனக்கு பலனா இருக்கிறார். ஆமென். தாவீது ஆண்டவருடைய சமூகத்துல அவன் ஜெபிக்கும் போதெல்லாம் சொல்றான், நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, நான் நம்பி இருக்கிறவர். ஆமென். நீர் என் தேவன். ஆமென். வார்த்தை அறிக்கை பண்ணணும். ஆண்டவருடைய சமூகத்துல வந்து நம்ம வரும்போதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்னா வார்த்தை எடுத்து அறிக்கை பண்ணணும். ஏதோ வசனத்தை அப்படியே தியானிச்சுட்டு போயிடக்கூடாது. அதை உட்கார்ந்து அப்படியே நம்ம என்ன பண்ணணும்னா அப்படியே நம்ம ஆராய்ந்து பார்க்கணும், ஆராய்ந்து பார்க்கணும். வார்த்தை என்ன சொல்லுது, வார்த்தை என்ன சொல்லுது, என் வாழ்க்கையில அதுதான் நடக்கும். ஆமென். டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்களோ அதை நம்ம யோசிக்க கூடாது. ஒருவேளை மனுஷன் உங்களுக்கு எதிராக பேசலாம், உன் வாழ்க்கை அவ்வளவுதான், உன் பிள்ளைங்க வாழ்க்கை அவ்வளவுதான் ஒருவேளை மனுஷன் சொல்லலாம். ஆனா வார்த்தை என்ன சொல்லுது? அவரே எனக்கு பலனா இருக்கிறார். ஆமென். பூமி நிலை மாறினாலும் சமுத்திரங்கள் பெயர்ந்து கடல்ல விழுந்தாலும் நான் பயப்பட மாட்டேன். ஆமென். எத்தனை பிரச்சனை வந்தாலும், என் வாழ்க்கையில எத்தனை பிரச்சனை வந்தாலும், எதிரான எத்தனை ஆயுதங்கள் வந்தாலும், எத்தனை மனுஷன் எனக்கு எதிராக எவ்வளவு செலவு பண்ணி மந்திரவாதம் பண்ணாலும் நான் பயப்பட மாட்டேன். ஆமென். எனக்குள்ள இருக்கிற இயேசு பெரியவர். கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிற அதே வல்லமை தான் எனக்குள்ள இருக்கு. இதை நீங்க அறிக்கை பண்ணிக்கிட்டே இருக்குங்க. அவருக்குள்ள இருக்கிற அதே பலன் எனக்குள்ள இருக்கு. அது அவருக்குள்ள இருக்கிற அதே அதிகாரம் எனக்குள்ள இருக்கு. வேதம் சொல்லுகிறது, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரத்தை எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. என்னுடையவர்களை நான் யாருக்கு கொடுக்கிறேன்? என் பிள்ளைங்களுக்கு நான் கொடுக்கிறேன். அவர் கொடுத்துட்டாரு. அவர் நமக்குள்ள அதிகாரத்தை வச்சிட்டாரு. ஆமென். அவர் எப்படி பரலோகத்துல பிதாவின் வலது பார்சத்துல உட்கார்ந்து, ஆமென், உட்கார்ந்து இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, தேவ தூதர்களும் அதிகாரங்களும் அவருக்கு எப்படி இருக்கிறான்? கீழ்ப்பட்டு இருக்கு. இன்னைக்கு அவருடைய சாயலாக அவருடைய ரூபமாக சிருஷ்டிக்கப்பட்ட எனக்குள்ள அதே அதிகாரம் இருக்கு. ஆமென். நான் உன்னதத்துல அவர் எபேசியர் 1ஆம் அதிகாரத்துல போட்டிருக்கு, அக்கிரமத்தினாலும் பாவத்தினாலும் மரித்த உங்களை அவரோடு கூட உயிர்ப்பித்து என்ன பண்ணிட்டாராம்? உன்னதத்துல அவரோடு கூட உட்கார பண்ணி இருக்கிறார். இப்ப நம்ம எங்க இருக்கிறோம்? உன்னதத்துல அவரோடு கூட உட்கார்ந்து இருக்கோம். நம்ம சிந்தை எப்பவுமே அப்படிதான் இருக்கும். நம்ம மைண்ட் எப்படி இருக்கணும்? நான் ஏதோ பிரச்சனையில உட்கார்ந்துருக்கேன், பொல்லாத மனுஷன் நடுவில் உட்கார்ந்துருக்கேன் அப்படி நம்ம சொல்லவே கூடாது. உலகத்தார் நம்ம கிடையாது. ஆமென். நம்ம ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படும் போது நம்ம எங்க இருக்கிறோங்கிறத நம்ம அறியணும். உட்கார்ந்து ஆண்டோடைய சமூகத்துல உட்கார்ந்து இந்த வசனத்தெல்லாம் எடுத்து நம்ம தியானிக்கணும். நான் இப்ப இருக்கிற இடம் எங்க இருக்கு? உன்னதத்துல அவரோடு கூட உட்கார்ந்து இருக்கிறேன். அவர் எப்படி அதிகாரம் உள்ளவரா உட்கார்ந்து இருக்கிறாரோ அதே போலதான் நானும் அதிகாரம் உள்ளவனா இருக்கிறேன். அப்படி நமக்குள்ள அந்த விசுவாசம் வரும்போது, நமக்குள்ள அந்த அறிவு வரும்போது, ஆமென், நம்ம பிரச்சனையை பார்த்து நம்ம பயப்பட மாட்டோம். ஆமென். பிரச்சனையை பார்த்து நம்ம பேசுவோம், அதிகாரத்தோட பேசுவோம். டாக்டர் சொல்லியிருக்கலாம், இந்த வியாதி வந்துட்டு உனக்கு நீ வாழ்க்கை ஃபுல்லா மருந்து எடுக்கணும்னு சொல்லியிருக்கலாம். ஆனா நம்ம வார்த்தை, ஆண்டோடைய வார்த்தை என்ன சொல்லுது? வியாதிப்பட்டிருக்கிறேன் என்று நகரவாசிகள் சொல்வது இல்லை. எகிப்தியருக்கு வந்த எந்த வியாதியும் வராது. பொல்லாத வியாதி என் சரீரத்தை விட்டு வெளியேறு. ஆமென். எரிக்கிற ஒண்ணு. ஆமென் சொல்லணும். ஆமென். அவருக்குள்ள இருக்கிற அதே அக்கினி இன்னைக்கு நமக்குள்ள இருக்கு. அவருக்குள்ள அவர் எப்படி இருக்கிறாரு? அக்கினி ஜுவாலையா இருக்கிறார். ஆமென். இன்னைக்கு நம்மள எப்படி இருக்கிறோம்? அக்னியா இருக்கிறோம். நமக்குள்ள இருக்கிற அந்த அவருக்குள்ள இருக்கிற அக்கினி அபிஷேகம் இன்னைக்கு கர்த்தர் நமக்குள்ள ஊத்தி இருக்கிறார். நம்ம என்ன செய்யணும்? தனிப்பட்ட உறவு. ஆமென். நம்ம தனிப்பட்ட உறவுல ஆண்டவரோட உறவாட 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 தான் இன்னைக்கு நம்ம அவரை போல மாறுவோம். வேதம் சொல்லுகிறது, இப்போது நாம் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம். இனி எப்படி இருப்போம்னு தெரியாது. ஆனா அவர் வரும்போது நம்ம எப்படி இருப்போமா? அவர் இருக்கிற பிரகாரம். ஆமென். நம்ம நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அவரை போல மாறிக்கிட்டே இருக்கணும். ஆமென். மாறிக்கிட்டே இருக்கிறோம். மகிமையின் மேல் மகிமை அடைந்து நம்ம மறுரூபமாயிட்டே இருக்கிறோம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா ஆண்டவருடைய பிரசன்னத்துல நேரம் கொடுக்கணும். ஆமென். அவரோட உறவாடணும். அவரோடு இருக்கிற அந்த உறவு தான் இன்னைக்கு நம்ம அவரை போல மாத்தும். ஆமென்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த நம்ம கூட்டம், விடுதலை நிறைவு கூட்டம், ஒவ்வொரு வருஷமும் அந்த எடுக்கிற அந்த ஃபோட்டோலாம் எடுத்து ஒய்ஃப் வந்து பார்த்துட்டு இருந்தா. பார்த்து ஒவ்வொரு வருஷமும் எப்படி இருந்து என்னன்னு பார்த்துட்டு இருப்போம். அதில் சொன்னா ஜீவாக்கா வந்து அதான் ரொம்ப வருஷத்துக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி இருந்தாங்க. அதில் வர வர அவங்க எங்காயிட்டே இருக்காங்க. ஹல்லேலூயா. இப்போ லேட்டஸ்டாக உள்ள ஃபோட்டோவில் அவ சொன்னா, ஆண்டவரோடு உள்ள உறவு எப்படி ஆக்கும்னா அவரை போல இளமையாக்கும். சொல்லுங்க, வாயை திறந்து நம்ம பேசணும். அவர் இளமையா இருக்கிறது போல நான் எப்படி இருக்கிறேன்? இளமையா இருக்கிறேன்.
இளமையாயிருக்கிறேன்.
ஆமென்.
எஸ்.
நம்ம இந்த உலக காரியத்தை பேசவே கூடாது. உலக மனுஷன் சொல்லுவான் அப்படி, நாளுக்கு நாள் உலகத்துல தான் என்ன ஆகும்னா நாளுக்கு நாள் அது வயசாயிட்டே போகும். ஆனா பரலோகத்துல நாளுக்கு நாள் நம்ம எப்படி இருக்கோம்? அது ரிவர்ஸ்ல வரும், எங்காயிட்டே இருப்போம். உன் நாட்களுக்கு தக்கதாக உன் பலனும் இருக்கும். ஆமென். பரலோகத்துல ஒரு நதி உண்டு. அந்த நதி, ஆமென், அந்த நதி போற இடம்லாம் எப்படி இருக்குமா? ஆரோக்கியம். அந்த நதி போற இடம்லாம் பொன் விளை. ஆமென். அந்த நதி நமக்குள்ள வேதம் சொல்லுகிறது, விசுவாசிக்கிற உன்னுடைய உள்ளத்திலிருந்து என்ன புறப்படுமா?
ஜீவ தண்ணீர்.
ஜீவ தண்ணீர் உள்ள நதி அது ஊறிக்கிட்டே இருக்கும். ஆமென். அந்த கானானிய ஸ்திரீ, அந்த சமாரிய ஸ்திரீயை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, நீங்க குடிக்கிற இந்த தண்ணியை குடிக்கிறவனுக்கு தாகம் எடுக்கும், ஆனா நான் கொடுக்கிற இந்த ஜீவ தண்ணீர் நித்திய காலமாய் ஊறுகிற ஊற்றா இருக்கும். அது நமக்குள்ள இருந்து ஊறிக்கிட்டே இருக்கும். ஆண்டவர் நமக்குள்ள வச்ச அபிஷேகம். ஆமென். எனவே தான் நம்ம ஆவியில நிறைஞ்சு ஜெபிக்கணும். நல்லா அந்நிய பாஷையில ஜெபிக்க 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 நமக்குள்ள இருக்கிற அந்த நதி, ஆமென், பரலோகத்துல இருக்கிற அந்த நதி இப்போ அவர் நமக்குள்ள அது வச்சிட்டார். அந்த நதி என்ன பண்ணுமா? நமக்குள்ள அது ஊறிக்கிட்டே இருக்கும், ஊறிக்கிட்டே ஊறிக்கிட்டே இருக்கு. எத்தனை பிரச்சனை வந்தாலும், எத்தனை பிரச்சனை வந்தாலும் அதை அடிச்சு வரட்டிக்கிட்டே இருக்கும். ஒரு நதி ஓடுதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஆறு ஓடுது, அந்த இடத்துல எத்தனை குப்பைகள் பிரச்சனைகள் வந்தாலும் அதை அடிச்சுட்டு ஓடிடும். அதே போலதான் உங்களுக்குள்ள இருக்கிற ஜீவ நதி உங்க பிரச்சனைகள் எல்லாம் அடிச்சு நொறுக்கிறோம். நீங்க எல்லா ஜெபத்துல என்ன பண்ணுங்க? ஆண்டவருடைய சமூகத்துல உட்கார்ந்து ஆவியில ஜெபம் பண்ணுங்க. தொடர்ந்து அடுத்த வசனம் வாசிக்கலாம்.
தேவன் அதன் நடுவில் இருக்கிறார், அது அசையாது.
தேவன் அதன் நடுவில் இருக்கிறார், அது அசையாது.
அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார்.
அதிகாலையிலே அதற்கு சகாயம் பண்ணுகிறார். ஆண்டவர் எங்க இருக்கிறாரு? அவர் அதன் நடுவுல இருக்கிறார்.
நடுவில்
இப்ப நமக்குள்ள அவர் எங்க இருக்கிறாரு?
நடு
நம்ம நடுவுல அவர் இருக்கிறார். இதோ மனிதரின் மத்தியில் வாசம் செய்திடவே, எங்கள் நடுவிலே வசித்திட விரும்பிடும் தெய்வம் நீரே. உமக்கு சிங்காசனம் அமைத்திட உம்மை தொழுகிறோம் இயேசுவே, பரிசுத்த அலங்காரத்துடனே உம்மை தொழுகிறோம் இயேசுவே. உமக்கு உமக்கு சிங்காசனம் அமைத்திட உம்மை தொழுகிறோம் இயேசுவே, பரிசுத்த அலங்காரத்துடனே உம்மை தொழுகிறோம் இயேசு. ஆமென். தேவாதி தேவனுடைய வாசஸ்தலம் எங்க இருக்கு? மனுஷர்கள் நடுவுல இருக்கு. ஆமென். அவர் நம்முடைய நடுவுல இருக்கிறார். அடுத்து அந்த வசனம் திரும்ப வாசிக்கலாம். அவர் நடுவுல இருக்கிறார், அது அசையாது.
தேவன் அதன் நடுவில் இருக்கிறார், அது அசையாது.
ஆமென்.
அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுவார்.
அதிகாலையில தேவன் அதற்கு சகாயம் பண்ண. ஒவ்வொரு நாளும் காலையில் அவர் என்ன பண்றாராம்? நமக்கு உதவி செய்கிறார். ஆமென். ஒவ்வொரு நாளும் காலையில அதிகாலையில ஒருவேளை நீங்க தூங்கிட்டு இருந்தா கூட அவர் வந்து உங்களுக்கு என்னென்ன உதவி தேவையோ, என்னென்ன சகாயம் உங்களுக்கு தேவையோ அதை கொடுத்துருவார். ஆமென். அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம் பண்ணுகிறார்.
சகாயம் பண்ணுவார்.
அவர் நம்முடைய நடுவுல இருக்கிறார். எனவே நம்ம அசைக்கப்பட மாட்டோம். சொல்லுங்க, நீதிமான் என்றும் அசைக்கப்படுவதில்லை. ஆமென். இந்த வார்த்தை நீங்க சொல்லுங்க. பிரச்சனை மத்தியில பிரச்சனையை பேசாதீங்க. நான் அசைக்கப்பட மாட்டேன். ஆமென். ஒரு சூழ்நிலை, வேதனையான சில சூழ்நிலை வரலாம், பாடுகள் வரலாம். அந்த நேரத்துல நீங்க வார்த்தை எடுத்து பேசுங்க. அவர் என் நடுவுல இருக்கிறாரு, நான் அசைக்கப்பட மாட்டேன். என் வாழ்க்கை அசையாது, என் ஊழியம் அசையாது, என் ஆவிக்குரிய வாழ்க்கை அசையாது. நான் நிலைச்சிருப்பேன். ஆமென். நிலைச்சிருப்பேன். நான் பின்வாங்கி போக மாட்டேன். நான் சோர்ந்து போக மாட்டேன். நான் டயர்டாக மாட்டேன். ஆமென். முன்னேறி போவேன். ஆமென். எல்லா பிரச்சனையும் மேற்கொண்டு போவேன். ஏன்னா என் நடுவுல என் அப்பா இருக்கிறாரு. நான் அசைக்கப்பட மாட்டேன். எனக்கு உதவி செய்ய என் அப்பா இருக்கிறார். ஒருவேளை மனுஷன், வேதம் சொல்லுகிறது, இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும் மனுஷருடைய உதவி விருதா.
இதுதான்.
ஆமென். மனுஷர்களை நீங்க நம்பி ஒருவேளை ஏமாந்து இருக்கலாம். இந்த மனுஷன் எனக்கு உதவி செய்வான், இந்த மனுஷன் எனக்கு உதவி செய்வான் நினைச்சிருக்கலாம். ஆனா அவங்க உதவி செய்யாம இருக்கலாம். ஆனா வேதம் சொல்லுகிறது, நான் உனக்கு உதவி செய்வேன். ஆமென். வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். ஆமென். அவர் என் நடுவுல இருக்கிறார். ஹல்லேலூயா. அடுத்து வாசிக்கலாம்.
ஜாதிகள் கொந்தளித்தது, ராஜ்யங்கள் தத்தளித்தது.
ஜாதிகள் கொந்தளித்தது, ராஜ்யங்கள் தத்தளித்தது.
அவர் தமது சத்தத்தை முழங்க பண்ணினார்,
அவர் தம்முடைய சத்தத்தை முழங்க பண்ணினார், பூமி உருகி போயிற்று.
பூமி உருகி போயிற்று.
ஆமென். தொடர்ந்து வாசிக்கலாம்.
சேனையின்
நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமா இருக்கிறார். பூமி உருகி போகலாம். கடைசி நாட்கள்ல சொல்றாங்க, ஓசோன்ல ஓட்ட விழுந்துட்டு பல காரியங்கள் சொல்றாங்க. பூமியில ஹீட் அதிகமாயிட்டு இன்னைக்கு வெப்பத்தினால இன்னும் வரும் நாட்கள் அநேகர் மரிப்பாங்க. அப்படிப்பட்ட பயங்கரமான சூழ்நிலை இந்த பூமியில வந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் கொள்ளை நோய்கள், ஒரு பக்கம் யுத்தங்கள். ஆனா அந்த சூழ்நிலையில ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். ஆமா, இந்த வசனம் வாசிக்கலாம்.
பூமியிலே பால்கடி சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார்.
இல்ல இல்ல, அதுக்கு முந்தின வசனம். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமா இருக்கிறார்.
யாக்கோபின் தேவன் உயர்ந்த அடைக்கலமானவர்.
ஆமென். பூமியில பிரச்சனை இருக்கு, ஆனா நம்ம இருக்கிற இடம் எங்க? உன்னதத்துல அவரோடு உட்கார்ந்து இருக்கிறோம். ஆமென். நம்ம வாழ்க்கையில பிரச்சனை வராது. எகிப்துல அன்னைக்கு எகிப்துல இஸ்ரவேல் ஜனங்கள் இருந்த இடத்துல வாதை வரல. ஆனா எகிப்து இருந்த இடத்துல வாதை வந்துச்சு. இஸ்ரவேல் இருக்கிற இடத்துல எப்படி இருந்தது? வெளிச்சமா இருந்துச்சு. ஆனா அவங்க இருந்த இடத்துல இருளா இருந்தது. இதே பூமியில தான் நம்ம இருக்கிறோம். ஆனா நம்ம இருக்கிறது உன்னதம். ஆமென். நம்ம இருக்கிறது வேற உலகம். நம்மளை சுத்தி ஒரு தனி உலகம். நம்ம ரட்சிக்கப்பட்டுட்டோம்னாலே நம்ம ஒரு தனி உலகத்துக்குள்ள வந்துட்டோம். அந்த எண்ணம் நமக்குள்ள வரணும். நமக்குள்ள அந்த விசுவாசம், அந்த எண்ணம், அதை தியானிக்கணும். அந்த வசனத்தை வேதம் சொல்லுகிறது. ஆமென். அவர் பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து நம்மை விடுவிக்கும்படி அவர் தம்மையே நமக்காக கொடுத்தார். இந்த பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து, இந்த உலகத்திலிருந்து நம்மளை விடுவித்து அவர் எப்படி எங்க வச்சிருக்கிறாரு? அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்கு உட்பட்டு படுத்திட்டார். இப்ப நம்ம அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துல இருக்கிறோம். உன்னதத்துல அவரோடு உட்கார்ந்து இருக்கிறோம். பூமியில எவ்வளோ பால்கடிப்பு, எத்தனை காரியங்கள் வந்தாலும் நம்ம பயப்பட மாட்டோம். ஏன்னா சேனைகளின் கர்த்தர் என்னோடு இருக்கிறார். சொல்லுங்க, நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலம், உயர்ந்த பாதுகாப்பு. ஆமென். உயர்ந்த அடைக்கலம் என்றால் உயர்ந்த பாதுகாப்பு. எப்படி இந்த உலகத்துல பிரதமர் அதிபர்களுக்கெல்லாம் இல்லாததை விட ஒரு பெரிய பாதுகாப்பு இன்னைக்கு நமக்கு இருக்கு. உங்க பிள்ளைங்களுக்கு இருக்கு. நீங்க கவலைப்படாதீங்க. ஐயோ என் பிள்ளைங்களுக்கு அப்படி ஆயிருமா, அங்க போறாங்க, டிராவல்ல இருக்கிறாங்க, அப்படி ஆயிருமோ நினைக்காதீங்க. நமக்கு வார்த்தை இருக்கு. இந்த வார்த்தையே நீங்க தியானிங்க. இரவும் பகலும் அவருடைய வார்த்தையை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். இரவும் பகலும் ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்கணும். ஒரு அதிகாரத்தை நீங்க வாசிச்சீங்கன்னா, ஒரு சங்கீதமோ ஏதோ ஒரு வசனத்தை வாசிச்சீங்கன்னா, ஏதோ கடமைக்கு வாசிச்சோன்னு கடந்து போயிடக்கூடாது. அந்த வசனத்தை எடுத்து அப்படியே தியானிச்சுக்கிட்டே இருக்கணும். எப்படி மாடு அசை போட்டுக்கிட்டே இருக்கும், ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிடும், அப்புறம் தனியா உட்காந்து என்ன பண்ணும்னா அதை அசை போட்டுக்கிட்டே இருக்கும். அதே போல வார்த்தையை கேட்கீங்களா? வார்த்தை இந்த இடத்துல வந்து நீங்க ஒவ்வொரு நாளும் புதன்கிழமை வந்து வார்த்தையை கேட்குறீங்க. அதை கேட்கறத மாத்திரம் இல்லாம அதை என்ன பண்ணணும்னா நீங்க தியானிச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த வார்த்தை உங்க இருதயத்துல இருக்கணும், உங்க வாயில இருக்கணும். அந்த வார்த்தை உங்க வாயை விட்டு எப்படி இருக்கணும்? பிரியாம இருக்கணும். ஆமென். வாயை திறந்து அறிக்கை பண்ணணும்.
நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும், ரட்சிப்புண்டாக வாயினால் அறிக்கை பண்ணப்படும். ஆமென். நம்ம வாயில எவ்வளவு அறிக்கை பண்றோமோ அவ்வளோத்துக்குள்ள நமக்கு வாழ்க்கையில பலன். ஆமென். எவ்வளோத்துக்குள்ள ஆண்டவருடைய சமூகத்துல உட்கார்ந்து நம்ம ஆவியில ஜெபிச்சுட்டு வார்த்தை எடுத்து நீங்க பேசுறீங்களோ, பேசிக்கிட்டே இருங்க, பேசிக்கிட்டே இருங்க. அற்புதம் உங்க வாழ்க்கையில நடக்கிற வரைக்கும் பேசிக்கிட்டே இருங்க. உங்க பிரச்சனை உங்களை விட்டு போற வரைக்கும் பேசிக்கிட்டே இருங்க. பொல்லாத மனிதர்கள் உங்க எல்லையை விட்டு துரத்துற வரைக்கும் பேசிக்கிட்டே இருங்க. ஆமென். உங்க சரீரத்தில் இருக்கிற அந்த வியாதி உங்களை விட்டு போற வரைக்கும் பேசுங்க. இயேசுவின் நாமத்துல உனக்கு அதிகாரம் இல்ல, என் சரீரத்தை விட்டு வெளியேறு. பொல்லாத சுகர் வியாதியே சரீரத்தை விட்டு வெளியேறு, உனக்கு அதிகாரம் கிடையாது. கிறிஸ்துவின் சரீரம் எப்படி இருக்கோ அப்படிதான் என் சரீரம் இருக்கு. அவர் சரீரத்துல வியாதி இருக்காது, கிடையாது. அவர் சரீரத்துல மரணம் கிடையாது. ஆமென். நம்ம அவரை போலதான் இருக்கிறோம். ஆமென். அவர் இருக்கிற பிரகாரம் நாம் இருக்கிறோம். அவருக்குள்ள இருக்கிற அதே ஜீவன் அழியாமை எனக்குள்ள இருக்கு. அதை பேசுங்க, ஜீவனை பேசுங்க, ஜீவனை பேசுங்க. எதிர்மறையான வார்த்தையை பேசுறதை விட்டுட்டு நீங்க வார்த்தையை பேசுங்க. தாவீதை பாருங்க, நீங்க சங்கீதத்தெல்லாம் பாருங்க, அவன் வாழ்க்கையில முழுவதும் அவன் பேசுறதெல்லாம் விசுவாச வார்த்தை தான். கோலியாத்தை பார்த்து எல்லாரும் பயந்து ஓடுறாங்க, எல்லாரும் அவன் சூழ்நிலையை பார்க்கறாங்க. அவன் 9 அடி இருக்கிறான், அதை பார்க்கறாங்க. ஆனா தாவீது மட்டும் வார்த்தையை பேசுறான். ஆமென். என் ஆண்டவர் பெரியவர், அவர் உன்னை உன் கைக்கு என்ன தப்புவிப்பார்னு அவன் சொல்றான். என் அன்பிற்குரியவர்களே, நீங்க ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்து பேசுங்க. அவர் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்திலே அனுகூலமான துணையுமா இருக்கிறார். எத்தனை பிரச்சனை வந்தாலும் நான் சோர்ந்து போக மாட்டேன். மழை போன்ற பிரச்சனை வந்தாலும் அது எப்படி போயிருமா? பனி போல உருகி போயிரும். அதை எடுத்து நீங்க பேசுங்க. என் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனை எல்லாம் ஒண்ணு இல்லாம போயிரும், ஒண்ணு இல்லாம போயிரும் சொல்லிக்கிட்டே இருங்க. நீ சீக்கிரத்துல அற்புதத்தை பார்க்க போறீங்க. ஆமென். தொடர்ந்து வாசிக்கலாம்.
பூமியிலே வாள்கடிப்புகளை நடப்பிக்கிற கர்த்தருடைய செய்கைகளை வந்து பாருங்கள்.
பூமியிலே ஆமென்
அவர் பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார், வில்லை ஒடித்து ஈட்டியை முறிக்கிறார், ரதங்களை நெருப்பினால் சுட்டெரிக்கிறார்.
சுட்டரிக்கிறார். ஆமென்.
நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன்.
ஆமென்.
வாசிக்கவா?
ஆமா.
சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர்.
ஹல்லேலூயா. நீங்கள் அமர்ந்திருந்து என்ன செய்யணும்? நம்ம செய்ய வேண்டியெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்துல அமர்ந்திருக்கணும். அவருடைய வேலை என்ன பண்றாரு? அவர் ஈட்டியை முறிக்கிறாரு, வில்ல ஒடிக்கிறார், ரதங்களை நெருப்பினால் சுட்டரிக்கிறார். ஆமென். நம்முடைய ஆண்டவர் பட்சிக்கிற அக்கினி. உங்களுக்கு எதிராக எத்தனை ஆயுதங்கள் வரலாம், எத்தனை பார்வோனின் ரதங்கள் வரலாம், அவர் சுட்டரிச்சிருவார். ஆமென். நம்ம செய்ய வேண்டியெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்துல அமர்ந்திருக்கணும், காத்திருக்கணும், ஜெபிச்சுக்கிட்டே இருக்கணும். நேற்று ராத்திரி நாங்க 2 மணி வரைக்கும் ஜெபம் பண்ணிட்டு தான் படுப்போம். நேற்று 2 மணிக்கு ஜெபம் பண்ணிட்டு படுத்தோம். அப்புறம் தூக்கம் வரல, திரும்ப எந்திரிச்சு திரும்ப ஜெபம் பண்ணிட்டே பிறகு 5, 5:30க்கு படுத்தோம். ஃபுல்லா ஆண்டவருடைய பிரசன்னத்திலேயே நம்ம இருக்கணும். ஆமென். இந்த உலகம் வேண்டாம். ஆண்டவர் சொல்றாரு, பவுல் சொல்றாரு, கிறிஸ்துவின் அன்பை விட்டு எதுவும் என்ன பிரிக்க முடியாது. ஆமென். நம்ம இருதயம் தேவனுடைய ஆலயம். நம்ம இருதயத்துல எதையுமே விட்டுறக்கூடாது. ஆமென். நம்ம இருதயம் எப்பவுமே ஆண்டவர் சமூகத்துல எப்படி இருக்கணும்னா, நம்முடைய இருதயம் ஒரு மனதோடு இருக்கணும். அவரையே சிந்திக்கணும். முழு இருதயத்தோடு அவரிடத்துல அன்பு கூறணும். ஆண்டவருடைய சமூகத்துக்கு வரும்போதெல்லாம் நம்ம சிந்தை என்ன பண்ணணும்னா, பேதுரு சொல்றாரு, எல்லா எண்ணங்களையும் கிறிஸ்துவுக்குள்ளாக சிறைப்படுத்திடணும். ஆமென். அந்த எண்ண, உலக கவலைகள், உலக எண்ணங்கள், உலக பாசம், அதெல்லாம் வெளியே தான். ஒரு உங்க பிள்ளைங்களை நேசிக்கிறீங்களா, கணவனை நேசிக்கிறீங்களா, அதெல்லாம் வெளியே தான் நேசிக்கணும். ஆனா உள்ள விட்டுறவே கூடாது. நம்ம சிந்தை முழுவதும் ஏசப்பாவா தான் இருக்கணும். ஆமென். அவரையே சிந்திக்கணும். ஆண்டோடைய சமூகத்துல உட்கார்ந்து ஒரு மனதோட நம்ம ஜெபிக்க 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 ஜெபிக்க, ஆமென், உங்க வாழ்க்கையில அவர் உங்களுக்கு பலனா இருப்பார். ஆமென். அவரே உங்களுக்கு அடைக்கலமா இருப்பாரு. அவர் உங்களுக்கு கோட்டையா இருப்பாரு. எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் ஒன்று இல்லாம போயிரும். உங்களுக்கு எதிராக எத்தனை மந்திரவாதங்கள் வந்தாலும் ஒன்றும் இல்லாம போயிரும். உங்களுக்கு எதிராக எத்தனை பொய்யான வழக்குகளை மனுஷர்கள் போட்டாலும் அது இயேசுவின் நாமத்தினாலே ஒண்ணு இல்லாம போயிரும். ஆமென். ஆண்டவருடைய சமூகத்துல அமருங்க, இரவெல்லாம் ஜெபம் பண்ணுங்க. ஆமென். வேதம் அப்படிப்பட்டவர்களெல்லாம் ஆண்டவர் சொல்லியிருக்கார், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க, விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க. பூமியில ஆண்டவர் சொல்றாரு, இந்த இந்த காரியங்கள்லாம் நடக்கும், இப்படிப்பட்ட கொள்ளை நோய் வரும், பல காரியங்கள் நடக்கும். ஆனா இவைகளுக்கெல்லாம் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவானா என்னும்படிக்கு, ஆமென், நீங்கள் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க, விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவருடைய சமூகத்துல எத்தனை பலவீனம் வந்தாலும் அதெல்லாம் நீங்க பொருட்ட வார்த்தை அறிக்கை பண்ணிடணும். ஆமென். ஜெபிக்க முடியாம சில நேரம் டயர்டா இருக்கீங்களா, உடனே வார்த்தை எடுத்து பேசுங்க. நான் ஓடினாலும் இளைப்படைய மாட்டேன், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டேன், பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு. நீங்க சொல்ல சொல்ல உங்களுக்கு பலன் வந்துரும். நீங்க குதிச்சு ஓடுற மாதிரி ஆயிரும். ஆமென். முடிஞ்ச அளவு நீங்க ஆண்டவரோட உறவாடுங்க. ஒருத்தர் கூட இரவுல சாப்பிடாம கூட நீங்க படுத்துடலாம், ஆனா ஜெபிக்காம படுக்கவே கூடாது. ஆண்டோடைய சமூகத்துல வேதம் சொல்லுகிறது, இதோ ராக்காலங்களில் ஆண்டோடைய சமூகத்துல இருக்கிற கர்த்தருடைய ஊழியர்கள். ஆமென். நம்ம எல்லாருமே இப்போ யார் ராஜாக்கள், எல்லாருமே ஆசாரியர்கள். நம்மெல்லாம் சாமங்கள்ல ஆண்டோடைய சமூகத்துல இருக்கணும், ஜெபிக்கணும். ஏன்னா இரவுல தான் பயங்கரமான காரியங்கள் அநேகம் இந்த பூமியில நடந்து கொண்டு இருக்கிறது. அநேக கொள்ளை நோய்கள், அநேக மாந்திரிகம், அநேக காரியங்கள் இந்த இரவுல உங்களுக்கு விரோதமாக செயல்படலாம். ஆனா நீங்க இரவுல அமர்ந்திருந்து ஜெபிக்கும் போது கர்த்தர் எல்லாவற்றையும் அவர் என்ன பண்ணுவாராம், முறிச்சிருவார், சுட்டரிச்சிருவார். ஆமென். ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருங்க, வார்த்தை எடுத்து தியானம் பண்ணுங்க, அதே பேசுங்க. ஆமென். அப்படியே நாம ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம். ஆமென். ஹல்லேலூயா. அமர்ந்திருந்து அவரே தேவன் என்று அறிவோம், அமர்ந்திருந்து அவரே தேவன்.